உலக அரசுகள் இந்த திராவிட அரசை நாம் தோலுரித்து காட்ட வேண்டிய கட்டாயத்திலே நாம் தமிழர் கட்சி இருக்கிறது.
உலக அரசுகள் அனைத்தும் தற்சார்பு பொருளாதாரத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. கிரீன் எனர்ஜி.
ஏனென்றால் நாம் தற்சார்பு பொருளாதாரத்தை நோக்கி நகர வேண்டிய காலகட்டத்தில் இருக்கிறோம். உலக அரசுகள் அனைத்தும் தற்சார்பு பொருளாதாரத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. கிரீன் எனர்ஜி, அதாவது புதுப்பிக்கப்படக்கூடிய ரினோவபிள் ரிசோர்சஸ் என்கிற தற்சார்பு முறையை நோக்கி, சஸ்டைனபிள் பாலிசியை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிற வேளையிலே நாமே நம்முடைய மின்சாரத்தை உருவாக்க அநேக வாய்ப்புகள் இருக்கிற இந்த தமிழ்நாட்டிலே அந்த வாய்ப்புகளை உருவாக்காமல், அதற்கான அடிப்படை வாய்ப்புகளை மக்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்காமல், வீடுதோறும் மின்சாரத்தை உருவாக்கக்கூடிய சூரிய வெப்பத்தால் சூரிய ஒளியால் உருவாக்கக்கூடிய தகடுகளை மானியமாக வழங்காமல், காற்றாலைகள் மூலம் மின்சாரத்தை உற்பத்தி செய்து அதன் மூலம் இயற்கையை பாதுகாக்க வேண்டிய அரசியலை செய்யாமல் வெறும் கமிஷன் அரசியலையும் லாப அரசியலையும் செய்து கொண்டிருக்கிற இந்த திராவிட மாடல் ஆட்சியை அது தினம்தோறும் செய்து கொண்டிருக்கிற இந்த கொடுமையும் வருங்காலத்தில் நம்முடைய சந்ததி வாழ முடியாத சூழலை நம் மண்ணிலே ஏற்படுத்தக்கூடிய இந்த பின்விளைவுகளையும் உங்களுக்கு கூறவே நாம் தமிழர் கட்சியானது அநேக முயற்சிகளை மேற்கொண்டு இன்றைக்கு இந்த போராட்டத்தை முன்வைத்திருக்கிறது. நாம் தமிழர் கட்சி 2016ஆம் ஆண்டிலே எங்களுடைய தேர்தல் நடத்தை அல்லது நாங்கள் அங்கே வாக்குறுதியை அளித்த போது அங்கே தெளிவாக சொன்னோம். கிட்டத்தட்ட 10 வருடங்களுக்கு முன்னாகவே தற்சார்பு பொருளாதாரத்தையும் ரினோவபிள் ரினோவேஷன் என்கிற இந்த கிரீன் எனர்ஜியையும் மறுசுழற்சி செய்யக்கூடிய புதுப்பிக்கக்கூடிய மின்னாற்றலையும் குறித்து மிக விளக்கமாக சொல்லி இருக்கிறோம். அப்படி பெரிய திட்டத்தோடு வருகிற நாம் தமிழர் கட்சியை நீங்கள் ஆதரிக்காமல் விட்டதனுடைய விளைவுதான் இன்றைக்கு தினசரி நீங்கள் மின் கட்டணத்திற்கு அதிகமான காசுகளை செலுத்தி கொண்டிருக்கிறீர்கள். அதை எதிர்த்தும் போராட வேண்டிய கட்டாயத்திலே நாம் தமிழர் கட்சி உங்கள் சார்பாக மக்கள் சார்பாக தள்ளப்பட்டிருக்கிறது. எனவே மக்கள் விழித்துக் கொள்ள வேண்டும். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற மக்கள் நீங்கள் விழித்துக் கொண்டு இந்த திராவிட ஆட்சிக்கு ஒரு முடிவு கட்ட வேண்டும். இலக்குள்ளதான இந்த மண்ணை பாதுகாக்க முனைப்போடு இருக்கிற நாம் தமிழர் கட்சிக்கு ஆட்சி வந்தாலே இதை வேரிலிருந்தே சரி பண்ண முடியும், அடிப்படையாக சரி பண்ண முடியும். அதற்கான வாய்ப்பை நீங்கள் தர வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திலே எனக்கு பின்னால் என்னுடைய தம்பிமார்களும் என்னுடைய சகோதரிகளும் வந்து இன்னும் உங்களுக்கு விளக்கமாக இதை குறித்து சொல்வார்கள், பின்வருகிற விளைவுகளை சொல்வார்கள் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி முடித்துக் கொள்கிறோம். நன்றி. நாம் தமிழர்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், நாம் தமிழரின் ஆர்ப்பாட்டம், சீமானின் தம்பிகள் ஆர்ப்பாட்டம், பிரபாகரன் பிள்ளைகள் ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், நாம் தமிழரின் ஆர்ப்பாட்டம், Seeman தம்பிகள் ஆர்ப்பாட்டம், பிரபாகரன் பிள்ளைகள் ஆர்ப்பாட்டம்.
வாழ விடு, வாழ விடு, மக்களை வாழ விடு, திரும்ப பெறு, திரும்ப பெறு, மின்கட்டண உயர்வை திரும்ப பெறு, வதைக்காதே, வதைக்காதே, மக்களை வாட்டி வதைக்காதே, உயர்த்தாதே, உயர்த்தாதே, மின் கட்டணத்தை உயர்த்தாதே, துடைத்திடு, துடைத்திடு, மக்கள் துயரை துடைத்திடு, பெருக்கிடு, பெருக்கிடு, மாற்று மின் உற்பத்தியை பெருக்கிடு, வாழவிடு, வாழவிடு, மக்களை நிம்மதியாய் வாழவிடு, மூடிவிடு, மூடிவிடு, மது கடைகளை மூடிவிடு, தடுத்திடு, தடுத்திடு, மக்கள் மடிவதை தடுத்திடு, ஒழித்திடு, ஒழித்திடு, கள்ள சாராயத்தை ஒழித்திடு,
வாழ விடு, வாழ விடு, மக்களை வாழ விடு, திரும்ப பெறு, திரும்ப பெறு, மின்கட்டண உயர்வை திரும்ப பெறு, வதைக்காதே, வதைக்காதே, மக்களை வாட்டி வதைக்காதே, உயர்த்தாதே, உயர்த்தாதே, மின் கட்டணத்தை உயர்த்தாதே, துடைத்திடு, துடைத்திடு, மக்கள் துயரை துடைத்திடு, பெருக்கிடு, பெருக்கிடு, மாற்று மின் உற்பத்தியை பெருக்கிடு, வாழ விடு, வாழ விடு, மக்களை நிம்மதியாய் வாழ விடு, மூடிவிடு, மூடிவிடு, மது கடைகளை மூடிவிடு, தடுத்திடு, தடுத்திடு, மக்கள் மடிவதை தடுத்திடு, ஒழித்திடு, ஒழித்திடு, கள்ளச்சாராயத்தை ஒழித்திடு.
அடுத்ததாக கண்டன உரையாற்ற நாகர்கோயில் சட்டமன்ற தொகுதியின் வடக்கு பகுதி தலைவர் தனுஷ்குமார் அவர்களை அழைக்கிறேன். அங்கே நில்லுங்க, அங்கே நில்லுங்க, அங்கே நில்லுங்க. அதுல நில்லுங்க, அதுல நில்லுங்க, ஒண்ணு இல்லைங்க.
இன்றைய ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொள்ள வந்திருக்கும் அனைத்து உறவுகளுக்கும் எனது புரட்சி வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். பொதுவாகவே திமுக ஆட்சி என்றாலே அது ஒரு ரவுடிசம் சார்ந்த ஆட்சி தான். இதெல்லாம் நமக்கு ஒன்றும் தெரியாதது இல்லை. நாம் தமிழர் கட்சி தேர்தலுக்கு முன்பும் இதை தான் நாங்கள் தொடர்ச்சியாக மக்கள் மத்தியில் பிரச்சாரமாக செய்து வருகிறோம். இருந்தாலும் மக்கள் திரும்ப திரும்ப அவர்களுக்கு வாக்களித்து வருகிறார்கள். திரும்ப தேர்தலில் அவர்கள் வெற்றி பெற்ற பிறகு திரும்ப ரவுடிசம் தலை தூக்குகிறது. அப்புறம் ஐயோ அம்மா என்று கதறுகிறார்கள். அதே போலதான் எப்பவும் போலதான் இந்த முறையும் பார்த்தீங்கன்னா, குறிப்பாக பாராளுமன்ற தேர்தல் முடிந்து 40க்கு 40 வென்ற பிறகு இவர்களுடைய திமுகவுடைய ரவுடிசம் என்பது உச்சத்தை தொட்டுள்ளது என்றுதான் கூற வேண்டும். அப்ப 40க்கு 40 தொட்ட பிறகுதான் இப்படி ரவுடிசம் கூடுது என்றால் எனக்கு என்ன கேள்வினா, ஸ்டாலினே நேரடியாக சொல்றாரான்றதான் எங்களுக்கு கேள்வி. நீங்க இறங்கி அடிங்க எதுனாலும் பார்த்துக்கலான்றத ஸ்டாலின் முதலமைச்சர் அவர்களே இப்படி சொல்றாருன்றதான் எங்களுக்கு கேள்வி. இல்லாம இவர்களுக்கு எப்படி இவ்வளவு தைரியம் வந்தது? எப்படி இவ்வளவு தைரியம் வந்தது? எவ்வளவு பெரிய திறமையான காவல் படையை வைத்திருக்கிறோம். இதை வைத்துக் கொண்டும் இவர்கள் மேல் சரமாரியா தொடர்ச்சியாக ரவுடிகளின் தாக்குதல், கேள்வி கேட்பவர்கள் மீதும் சட்டத்தை நிலைநிறுத்தணும்னு நினைக்கிறவர்கள் மீதும் தொடர்ச்சியாக ரவுடிச தாக்குதல் நடத்தப்படுது என்றால் இதுல ஸ்டாலின் அவர்களுடைய ஒப்புதல் இல்லாமல் நடந்து இருக்கின்ற யாரும் நம்ப தயாரா இல்லை. இப்போ குறிப்பாக சொல்லணும்னா Bahujan Samajwadi கட்சியுடைய மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அண்ணன் அவர்களுடைய கொலையின் போதும் அப்படிதான். அனைத்து கட்சிகளும் மக்கள் நல்லா புரிஞ்சுக்கணும், திமுக, அதிமுக, பாஜக அனைவரும் இதுல பங்கு இருக்கு. திட்டம் தீட்டினதுல அனைவரோட பங்கு இருக்கு. இதுல என்ன தெரியுது? தமிழ்நாட்டிலிருந்து இந்த அனைத்து கட்சிகளுமே துடை தெரிந்து வீசப்பட வேண்டிய ஒரு குற்ற பின்னணி உள்ள கட்சின்றது மக்களுக்கு புரிஞ்சுக்கணும். இல்லை என்றால் மீண்டும் மீண்டும் நீங்க இவர்களுக்கு தான் ஆட்சி கொடுப்பீங்கன்றா, அதிகாரத்தை கொடுப்பீங்கன்றா, இதே குற்றம் தொடர்ந்து கொண்டே தான் இருக்கும். இன்னைக்கு எங்கேயோ நடக்குது, நாளைக்கு நம்ம வீட்டில் நடக்கும். நம்ம வீட்டில் நடக்கும்போது ஐயா அம்மான்னு கதறுவோம். இங்கேயும் நாங்களும் நேரடியாக வெளிப்படையாகவே இந்த சொல்லணும்னா இரண்டாவது உயிரை இழந்திருக்கோம். குமரி மாவட்டத்தில் எங்களோட அண்ணன் நேர்மை மிகு அண்ணன் சேவியரை இழந்திருக்கோம். நேர்மையாக கேள்வி கேட்டாரு, கணக்கு வழக்கு குறித்து கேள்வி கேட்டார் என்பதற்காகவே கொல்லப்பட்டார். அண்ணன் சேவியர் ஒரு தியாகி. இப்படிப்பட்டவர்கள் தான் நல்ல எண்ணம் கொண்டு நாட்டில் நாளைக்கு ஏதாவது ஒரு மாற்றம் வரணும்னு சொல்லி இருக்கக்கூடியதான் நாம் தமிழர்கட்சியில் இருக்கும். இதற்காக நாங்கள் இன்னும் உயிர் பலி கொடுக்க, உயிர் பலி போனாலும் தயார், உயிரை எடுக்கணும்னாலும் தயார். எனவே ஆட்சியாளர்கள் இதை கவனமாக வச்சுக்கணும். அதே போல தான் இது வந்து வெளியிடங்கள்ல தான் நடக்குதுன்னு இல்லை, நம்முடைய மாநகராட்சியிலும் நடந்து கொண்டு தான் இருக்குது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா பதவியேற்றவுடன் நம்முடைய மாநகராட்சி மேயர் அவர்கள் சொல்லியிருப்பார், மாநகராட்சியை வந்து நம்பர் 1 மாநகராட்சியாக தமிழ்நாட்டில் மாற்றுவேன்னு. ஆனால் உண்மை என்னன்னா, இங்கே இருந்த ஒரு பட்டியல் பிரிவு ஒரு தூய்மை பணியாளர் அடித்ததுக்காக அவர் மீது, குறிப்பு யார் மீது, நம்முடைய மேயர் மகேஷ் அவர்கள் மீது ஒரு எஃப்ஐஆர் பதியப்பட்டிருக்கு. ஸ்டேட் ஹியூமன் ரைட்ஸ் கவுன்சிலில் அவர் மேலே வழக்கு பதியப்பட்டு நேற்று அவர் மீது எஃப்ஐஆர் பதியப்பட்டிருக்கு. இப்படி சமூக நீதி பேசிக்கிட்டு சமூக சாதி அடிப்படையில் வேலையும் கொடுத்து அவர்களை கை நீட்டி அடிக்கிறதுக்கு உங்களுக்கு என்ன அதிகாரம் இருக்கு? யார் அந்த அதிகாரத்தை கொடுத்தது? யார் அந்த அதிகாரத்தை கொடுத்தது? சமூக நீதியை பத்தி பேச திமுகவில் யாருக்காவது அருகதை இருக்கா? அப்படி அதிக அருகதை இருக்குன்னு நீங்க சொன்னீங்கன்னா உங்களால மேயர் மகேஷ் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க முடியுமா? அவரை பதவியிலிருந்து விலக்க முடியுமா? அவர் அடித்தது உண்மை, அடி வாங்கினவர் பாதிக்கப்பட்டவரே சொல்லிட்டாரு, செய்தியில வந்துடுச்சு, அவரே சொல்லிட்டாரு. என்ன சொல்றாரு? மேயர் மகேஷ் அவர் கையில வெண்குஷ்டம் வருன்றாரு, குஷ்டரோகம் பிடிக்குன்றாரு. அப்ப எந்த அளவுக்கு அவர் மீது அவருக்கு மனசுல அந்த காயம் இருந்திருந்தா இந்த மாதிரி வார்த்தையை அவர் பயன்படுத்தியிருப்பார்ன்றதை மக்கள் புரிஞ்சுக்கணும். இதையெல்லாம் மக்கள் கண்டுகொள்ளாம எங்கேயோ ஏதோ நடக்குதுன்னா போக முடியாது. நீங்க நல்ல மனசுல வச்சுக்கணும். இதே கொரோனா காலத்துல இதே செவிலியர்களும் தூய்மை பணியாளர்களும் தான், டாக்டர்கள் கூட மருத்துவர்கள் கூட வந்த நோயை காப்பாற்ற தான் அவங்க உயிரை பணைய வச்சு வேலை பார்த்தாங்க. ஆனால் செவிலியர்களும் நம்முடைய தூய்மை பணியாளர்களும் பார்த்தீங்கன்னா வரும் முன்னே நம்மளை காப்பாற்றணும்னு சொல்லி தங்களுடைய உயிரை பணைய வைத்து வேலை பார்த்தார்கள். அதெல்லாம் நம்ம மறந்துடக்கூடாது.
அப்ப அவர்களுக்காக நாம நிற்க வேண்டியது நம்மளுடைய கடமை, முழு கடமை. இன்று ஒரு தூய்மை பணியாளர் அடிக்க வன்முறை அவங்களுக்கு பயன்படுத்தப்பட்டிருக்கின்றது. எந்த விதத்திலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. எனவே நாம் தமிழர் கட்சி இதுக்கு அடுத்து தொடர்ந்த அடுத்ததாகவும் மாநகராட்சி மேயர் மகேஷ் அவர்கள் மீது தொடர்ச்சியாக நாங்கள் இனிமேல் கண்டன ஆர்ப்பாட்டம் எடுக்க தான் போறோம். அவருக்கு நீதி கிடைக்க வேண்டும். மேயர் மகேஷ் அவர்கள் கட்சியிலிருந்து நிரந்தரமாக நீக்கப்பட வேண்டும். அதுவரை நாங்கள் ஓய மாட்டோம். அதுவரை தொடர்ந்து இந்த சமூகத்தில் சமூக நீதியாகட்டும், என்ன அநீதி நடந்தாலும் அதற்கு எதிராக நாம் தமிழர் கட்சி தொடர்ச்சியாக போராடும் என்றதை வலியுறுத்தி இங்கே தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.
காத்திடு காத்திடு, இளைய தலைமுறையை காத்திடு, தடுத்திடு தடுத்திடு, போதை பொருட்களை தடுத்திடு, கள்ளச்சாராய ஆட்சி கருணாபுரமே சாட்சி. ஏ கள்ளச்சாராய ஆட்சி கருணாபுரமே சாட்சி. திராவிட மாடல் அண்ணாச்சி, ஏ திராவிட மாடல் அண்ணாச்சி, மது விலக்கு என்னாச்சு? ஏ திராவிட மாடல் அண்ணாச்சி, மது விலக்கு என்னாச்சு? கொல்லாதே கொல்லாதே, அப்பாவி மக்களை கொல்லாதே, விற்காதே விற்காதே, அரசே மதுவை விற்காதே. கண்டன உரையாற்ற மாநில ஒருங்கிணைப்பாளர் அன்பண்ணன் ஜஸ்டின் பெனடிக்ட் ராஜ் அவர்களை அழைக்கிறேன்.
நாம் தமிழர் கட்சி சார்பாக நாடு முழுவதும் நடந்து கொண்டிருக்கின்ற இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு வருகை தந்துள்ள சீமானின் தம்பி தங்கைகள் அனைவருக்கும் எனது மாலை வணக்கம். 4.83% மின் கட்டணத்தை திராவிட மாடல் அரசு மக்கள் மீது திணித்துள்ளது. அது மட்டுமல்லாது மறைமுகமாக நாம் ஒரு நிறுவனத்தில் ஒரு மின்மாற்றி, ஒரு டிரான்ஸ்ஃபார்மர் வைக்க வேண்டுமென்றால் நீங்கள் மின்சார வாரியத்தை நாடினால் அவர்கள் முதலில் சொல்வது எங்களிடம் ஸ்டாக் இல்லை என்று. ஸ்டாக் இல்லாத டிரான்ஸ்ஃபார்மரை அந்த நிறுவனத்திற்கு வைக்க வேண்டுமென்றால் அந்த நிறுவனத்தின் முதலாளி தானே வாங்கி வைக்க வேண்டும்.
அந்த பணமானது 5 லட்சமோ 10 லட்சமோ பின்காலங்களில் அந்த கரண்ட் பில்லிருந்து ஒவ்வொரு மாதமாக அது 5 வருடமோ 10 வருடமோ குறைத்துக் கொள்வார்கள். இது அனைத்து மக்களுக்கும் தெரியாத ஒரு ஊழல். மின்சாரத்துறையில் இல்லாத டிரான்ஸ்பார்மர் ஆனது தனியாருக்கு எப்படி கிடைக்கிறது? மறைமுகமாக நேரடியாக இந்த ஆளும் அரசானது மின்சார கட்டணத்தை ஏற்றி மற்றும் எந்த விதத்திலெல்லாம் மக்களுக்கு துன்பத்தை பரிசாக வழங்கிட முடியுமோ அதை தினந்தோறும் செய்து கொண்டிருக்கிறது. நீங்கள் ஆட்சிக்கு வருவதற்கு முன்னால் நிலக்கரி ஊழல் நடந்தது என்றீர்கள். இப்போது அந்த நிலக்கரி ஊழல் சார்பாக எத்தனை பேரை நீங்கள் கைது செய்திருக்கிறீர்கள்? கடந்த ஆட்சி ஊழல் ஆட்சி என்று பல்வேறு காலகட்டங்களில் குற்றம் சாட்டிக் கொண்டிருந்த திமுக அரசானது கழிந்த ஆட்சியாளர்கள் மீது எடுத்த நடவடிக்கை என்ன? யாரையாவது ஒருவரை நீங்கள் கைது செய்திருக்கிறீர்களா? நேரடியாகவோ மறைமுகமாகவோ அதிமுகவோடு நீங்கள் இப்போது கூட்டணி வைத்துள்ளீர்களா என்று ஒரு சந்தேகம் எழுகிறது. எங்களுக்கு தெரியும், ஒரு காலத்தில் திமுகவும் அதிமுகவும் கூட்டணி சேரப்போகின்ற காலம் வெகு விரைவில் வரும். அப்போது நாம் தமிழர் கட்சி இந்த மண்ணில் அரசாட்சியை தொடங்கி இருக்கும். இந்த ஆட்சியை பற்றி எந்த துறையில் வேண்டுமென்றாலும் குற்றம் சுமத்த முடியும். குறிப்பாக பகுஜன் சமாஜி கட்சியினுடைய தமிழ்நாடு மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அவர்களை படுகொலை செய்தது. எங்கள் அண்ணனுக்கு பாதுகாப்பாக தம்பிகள் நாங்கள் இருக்கிறோம். இருந்தாலும் நடிகைகளுக்கும் சுப்பிரமணிய சாமி போன்ற வக்கீல்களுக்கும் இசட் பிரிவு பாதுகாப்பை இந்த அரசானது வழங்கி கொண்டிருக்கிறது. அதே போல எங்கள் அண்ணனுக்கு நாங்கள் பாதுகாப்பாக இருந்தாலும் செந்தமிழன் Seeman அவர்களுக்கு இசட் பிரிவு பாதுகாப்பை வழங்கிட இந்த அரசினை வலியுறுத்தி இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்ட அனைத்து தாய் தமிழ் உறவுகளுக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி. நாம் தமிழர்.
அடுத்து கண்டன உரையாற்ற மண்டல செயலாளர், கன்னியாகுமரி மாவட்ட மண்டல செயலாளர் திரு பெல்வின் ஜோ அவர்களை அழைக்கிறேன்.
தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் அண்ணன் செந்தமிழ் சீமானின் அறிவுறுத்தலின்படி மாநிலம் முழுவதும் மின்கட்டண உயர்வு மற்றும் சட்ட ஒழுங்கு சீர்கேட்டுக்கு எதிராக கண்டன ஆர்ப்பாட்டம் நடந்து வருகிறது. தமிழ்நாட்டில் என்ன நடக்குன்னா, ஒரு கொலை நடக்குது. கொலை நடந்தோடனே உடனே ஒரு 4 அக்யூஸ்ட் ஃபிக்ஸ் பண்ணுறாங்க, சரண்டர் ஆறான்னு சொல்கிறாங்க, உடனே சுட்டு கொன்றாங்க, முடிஞ்சு போச்சுங்கிறாங்க, கேஸ் முடிஞ்சாச்சுன்னு. ஆனால் தொடர்ச்சியாக இப்போ புலன் விசாரணை நடத்திட்டு வராங்க, பல குற்றவாளிகள் அடையாளம் கண்டுன்னு சொல்கிறாங்க. அதன் புலன் விசாரணையின் வெளிப்படைத்தன்மை இல்லை. நீங்கள் ஏதோ செய்தி போடுறீங்க, அவனை பிடிச்சாச்சு இவனை பிடிச்சாச்சுங்கிறீங்க. இதுவரைக்கும் வெளிப்படையான ஒரு அறிக்கை நீங்கள் இது வரைக்கும் போடலை. எத்தனை பேரை கைது பண்ணியிருக்கிறீங்க, அவனை எங்கே வச்சிருக்கிறீங்க, எத்தனை ரிமாண்ட் பண்ணீங்கன்னு சரியான ஒரு செய்தின்னு போடலை. இப்போ மதுரையில் நடந்த படுகொலை சம்பவத்துக்கு நீங்கள் சொல்லிங்க இது குடும்ப பிரச்சனை காரணம்னு சொல்லிங்க. இருக்கட்டும், எந்த குடும்ப பிரச்சனையாக இருந்தாலும் உங்க உளவுத்துறை வச்சிருக்கிறீங்க. இந்த இடத்துல ஒரு சம்பவம் நடக்க போகுதுன்னு உங்களுக்கு தெரியுது. அதற்கான நீங்கள் சட்ட ஒழுங்கு நடவடிக்கை நீங்கள் எடுக்கணுமா வேண்டாமா? நீங்கள் பாபோட்ட மேலே நீங்கள் குண்டாஸ் போடுவீங்க, ஒன்டன் போடுவீங்க. உங்களுடைய விசாரணையோட நோக்கம் தான் என்ன? ஏழை எளிய மக்கள், அதாவது அரசியல் பின்புலம் இல்லாத மக்களை நீங்கள் ஒடுக்க பார்க்குறீங்களா, இல்லைன்னா திமுக அரசுக்கு எதிராக குரல் கொடுக்குற ஆட்களை நீங்கள் ஒடுக்க பார்க்குறீங்களான்னு தெரியல. சட்ட ஒழுங்கு சீர்கேடு தமிழகம் முழுவதும் நடந்துருது. ஏன்னா இந்த தொடர் கொலைகள் இதற்கு சாட்சி. இப்போ மாநில பகுஜன் சமாஜ் கட்சி மாநில தலைவர் இருக்கிற ஒரு மாநில தலைவருக்கே உரிய பாதுகாப்பு கொடுக்க முடியாத இந்த அரசு சாதாரண எளிய மக்களுக்கு எந்த விதத்தில் பாதுகாப்பு கொடுக்குங்கிறத நம்பிக்கை பொதுமக்கள் எங்களுக்கு இல்லை, பொதுமக்களுக்கு யாருக்கிட்டுமே இல்லை. நீங்கள் பாப்போட்டர் மேலே தேவையில்லாம குண்டாஸ் போடுறீங்க, அவனை போர்டில் போய் உடச்சிட்டு வந்துடுறான். நீங்கள் உங்கள் கடமைக்காண்டி செய்றீங்களா, மக்களின் எதிர்காலத்தை கருதி மக்களின் பாதுகாப்பு கருதி செய்றீங்களான்னு தெரியல. ஆகவே தமிழ்நாடு காவல்துறை, அதாவது நம்ம முதலமைச்சரின் கீழ் இயங்கி வரும் காவல்துறை சட்ட ஒழுங்கை மேம்படுத்த, சட்ட ஒழுங்கை சீர்படுத்த முறையான உறுதியான நடவடிக்கை எடுக்கணும்னு இந்த கூட்டத்தில் தாழ்மையாக வேண்டுகிறேன். மேலும் மின்கட்டண உயர்வை உடனடியாக திரும்ப பெற்று பொதுமக்களின் வாழ்வின் நலனை கருதி அரசு உறுதியான ஒரு முடிவு எடுக்கணும்னு இந்த ஆர்ப்பாட்டத்தின் மூலம் வேண்டுகிறேன். நன்றி.
கைது செய், கைது செய், கொலையாளிகளை கைது செய், உறுதி செய், உறுதி செய், மக்கள் பாதுகாப்பை உறுதி செய்.
கைது செய், கைது செய், கொலையாளிகளை கைது செய், உறுதி செய், உறுதி செய், மக்கள் பாதுகாப்பை உறுதி செய்.
விடியா திராவிட மாடல் ஆட்சி,
விடியா திராவிடர் மாடல் ஆட்சி,
கள்ளசாராய மரணங்களை சாட்சி,
கள்ளச்சாராய மரணங்களை சாட்சி, காத்திடு, காத்திடு, சட்டம் ஒழுங்கை காத்திடு, ஒழித்திடு, ஒழித்திடு,
காத்திடு, காத்திடு, சட்டம் ஒழுங்கை காத்திடு, ஒழித்திடு, ஒழித்திடு, கூலிப்படை கலாச்சாரத்தை ஒழித்திடு,
கூலிப்படை கலாச்சாரத்தை ஒழித்திடு.
கண்டன பேருரையாற்ற குமரி மைந்தன் ஹிம்லர் அவர்களை அழைக்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். புரட்சி கவி பாரதி மரணமடைந்து
Motorola Razr 50 Ultra. Flip the script.
Hello, Moto.
Hello and welcome. You're watching CNBC TV 18. I'm Archana Solanki, and the countdown for the budget 2024 has started. We are traveling with our budget box across the country in order to make your voice heard. We are making a conscious effort to reach out to you in order to know what you want Finance Minister Nirmala Sitharaman to do in this budget. I have some guests with me who have their budget wish list ready. Let's start. Sir, please introduce yourself and what would you like Finance Minister Nirmala Sitharaman to do in this budget?
Hi, my name is Mohan. I'm a salaried class person, and since last so many years, we have a lot of expectation. We are the actually honest taxpayers of the country, but so far no limits have been increased with regard to ATC, ATD, interest on housing loans. So we have a lot of expectation this time. So kindly make sure, make us happy this time, please. Thank you very much.
Hello, my main earning is from the share market, and for the long term, I'm getting it, paying the 10% tax on it, and for the short term, I'm paying as 15%, and I think this is too much for me to pay this much. So I would like to request to Sitharaman <laughs> ma'am, to reduce a little bit, not much. And there's other sources to gain the revenue, like the traffic police. When we drive, there is so many bad driving, so many parking, and even some places you can get a license without going to the driving test. So there's a plenty of sources they can make the revenue. <laughs> So they are putting the taxes on the earning. This is not a fair. Thank you so much. Thank you.
You're a tourist and you had some suggestions for the Modi government. Please go ahead.
<laughs> Well, my name's Nigel Moss from England, and I'm a retired tourist. Maybe as a tourist, perhaps I would like to see lower taxes on the <laughs> hotel bills. <laughs> And not anything about the budget, but as a visitor to India, I like to think that Mr. Modi has been very good for the country, and I'm pleased that he's been voted in again, but a little sad that he's